அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது சரியாக ஐந்து முப்பத்தி ரெண்டு மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதிசய நிகழ்வு நிகழப்போகிறதுங்க. ஆமாங்க, ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி உருவாகக்கூடிய அமாவாசை தினத்தன்று பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றமானது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை அது ஏற்படுத்துங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசை தினத்தன்று நிகழக்கூடிய இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்க பெற போகிறதா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. இந்த காலகட்டத்தில் நினைச்சதை நடத்தி முடிக்கக்கூடிய ஆற்றலும் அதிர்ஷ்ட நிலைமையும் வாழ்க்கையாக கொண்டு பிரகாசித்து வருவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்ட காலமாகவே இருக்க போகின்றது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய நட்சத்திரநாதனின் முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால இது வரைக்கும் தடைபட்டிருந்த அனைத்து வேலைகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இனி விறுவிறுவென நடந்தேறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வரைக்கும் உங்களுக்கு ஆய நிறைய விஷயங்கள் வந்து தடைபட்டிருக்கலாம், இழுபறியாக சென்றிருக்கலாம். அவை அனைத்துமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விறுவிறுன்னு வேகம் பிடிக்க ஆரம்பிச்சிடுங்க. அதே மாதிரி வேலைகள் அனைத்துமே சுபமாகவும் வெற்றிகரமாகவும் நடந்து முடிஞ்சிடும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கப்பெறுவீங்க. அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பணவரவு அதிகரித்து காணப்படுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் தொழில் உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா சஸ்பெண்ட் அப்படின்ற நிலையும் உங்களுக்கு மாறுங்க. மெமோ கொடுத்துருக்காங்க, சஸ்பெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரியான நிலையும் இந்த காலகட்டத்திலேருந்து உங்களுக்கு மாற ஆரம்பிச்சிடும். உங்களுடைய முயற்சியில் வெற்றிகள் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளும் வெற்றியாகுங்க. அதே மாதிரி பொருளாதார நிலையும் உயர ஆரம்பிச்சிடும். வெளிநாட்டு முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. பணியாளர்கள் ஒத்துழைப்பு அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி இடமாற்றம், பதவி உயர்வு சிலருக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் இருக்குங்க. திருமண வயதினருக்கு வரன் கூடி வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுங்க.
பெண்களுக்கு கணவரின் ஆதரவுடன் தந்தை வழியாலும் ஆதாயம் உண்டாக பெறலாம். ஒரு சிலருக்கு புதிய இடம் வாங்குவீங்க. அதே மாதிரி கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். அரசியல்வாதிகளினுடைய நிலை உயர ஆரம்பிச்சிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்கள் தெளிவாகவும் திட்டமிட்டும் செயல்பட்டு வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் யோகத்தையும் அடைந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த காலம் மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொண்டு வரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களை தேடி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையப்பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இது நாள் வரைக்கும் உத்தியோகத்தில் நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகள், சோதனைகள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல விலகப் போகிறது. தடைப்பட்ட பதவி உயர்வு, இடமாற்றம் எப்போது உங்களுக்கு கிடைக்கப்பெறும். வேலை பளுவால் அவதிப்பட்டு வந்த நிலை இனி மாற ஆரம்பிச்சிடும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளும் விலக ஆரம்பிச்சிடும். லாபம் அதிகரித்து காணப்படுங்க. அதே மாதிரி அலைச்சல் அதிகரித்தாலும் உங்களுடைய நிலை உயர ஆரம்பிக்கும். செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்க தொடங்குங்க. எதிர்காலத்திற்குரிய அடிப்படைகள் அமைய பெறும். திருமணம், குழந்தை பாக்கியம், சொத்து அப்படின்னு சந்தோஷம் அதிகரித்து காணப்படுங்க. கூட்டு தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உங்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டு வாழ்க்கை துணை செயல்பட ஆரம்பிப்பாங்க. பிரிந்து சென்ற நண்பர்கள் தேடி வந்து நட்பு பாராட்டுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆலய வேண்டுதல்களையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைவேற்றி விடுவீங்க. அதே மாதிரி பல வழிகளில் இருந்தும் உங்களுக்கு வருவாய் வந்து சேரும் அப்படின்னு கூட சொல்லலாம். வெளிநாட்டு முயற்சிகள் யாவுமே வெற்றியாகுங்க. பெண்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பணியில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிச்சிடும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். கலைஞர்கள் கனவு நினைவாகும். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும். விவசாயிகளுக்கு விளைச்சல்கள் அமோகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தைரியமும் துணிச்சலும் கொண்டு மற்றவரால சாதிக்க முடியாதவற்றை சாதித்து செல்வாக்குடன் வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த காலம் பல நன்மைகள் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி உங்களுடைய நிலையை உயர்த்தும் செல்வாக்கு அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணவரவு அதிக அளவில் ஏற்படுங்க. இழுபறியாக இருந்த முயற்சிகளில் வெற்றியை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். முடியாதென பிறர் விட்டு சென்ற வேலைகளையும் முடித்து காட்டுவீங்க. பணியில் உங்கள் மீது ஏற்பட்ட பழிகள் நிரூபிக்க முடியாமல் போகலாம். இழுபறியாக இருந்த விசாரணை முடிவிற்கும் வரலாம். டிரான்ஸ்ஃபர், சஸ்பென்ஷன் உத்தரவுகள் மாறுங்க. இதுவரைக்கும் செய்து வரக்கூடிய தொழிலில் இருந்த தடைகளும் விலக ஆரம்பிச்சிடும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். கூட்டு தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடியும் விலகி லாபம் அதிகரிக்க தொடங்குங்க. நண்பர்களால் ஆதாயங்கள் உண்டாக பெறலாம். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். பெரியோரின் ஆதரவு நன்மையை தரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடியும் விலகும். திருமண வயதினருக்கு பொருத்தமான வரனும் வந்து சேரும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் உண்டாக பெறுங்க.
குழந்தைக்காக ஏங்கியவர்களின் ஆசை பூர்த்தியாகும். பூர்வீக சொத்தில் இருந்த சிக்கல்களும் விலக ஆரம்பிச்சிடும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவியும் தக்க சமயத்துல கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்கள் அதிக அளவில் பார்த்தீங்க அப்படின்னா நன்மைகளை அடைய போகிறீங்க. அதே மாதிரி பெரியோர்களினுடைய ஆதரவும் ஆலோசனையும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். நண்பர்கள் உதவிகரமாகவே இருப்பாங்க. பணவரவும் அதிகரித்து காணப்படுங்க. மனதில் பக்தி எண்ணம் மேம்படும். சுப செலவுகளும் அதிகரித்து காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்குங்க. உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தருவதாக இருந்தாலும் அவர்களால் செலவுகளும் ஏற்படலாம். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க அனுசரணையாகவே இருப்பாங்க. வெளிநாட்டில் இருந்து எதிர்பார்த்த செய்தி தக்க சமயத்தில் வந்து உங்களை மகிழ்ச்சிக்குள்ளாக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தந்தை வழி உறவினர்களின் வருகை மகிழ்ச்சியுடன் ஆதாயமும் உண்டாக்க பெறும். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வழக்குகளில் இருந்த பிற்போக்கான நிலை மாறி முன்னேற்றம் உண்டாக பெறும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்குங்க. சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கும் ஆடை ஆபரணங்களின் சேர்க்கைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகளும் நீங்க பெறுங்க. தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மற்றவர்களுடன் பேசும்போது வீண் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால பேச்சுல நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாகனத்துல செல்லும் போது கூடுதல் கவனமாய் இருக்க பாருங்க. இரவு நேரங்களில் பயணம் செய்வதை தவிர்த்து கொள்ளுங்க. வெளிநாட்டில் இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்தி தக்க சமயத்துல கிடைக்க பெறுவீங்க. பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். கணவரின் அன்பும் அரவணைப்பும் கிடைக்கப்பெறுவீங்க. புகுந்த வீட்டில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு பணிச்சுமை குறைவதால் உற்சாகமாகவே இருப்பீங்க. எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. அதிகாரிகளிடம் எதிர்பார்த்த காரியம் முடிவதில் சில நேரத்தில் இழுபறியான நிலை காணப்பட்டாலும் உங்களுக்கு வெற்றி உண்டாகக்கூடிய வகையிலேயே முடிவு அமையப்பெறும். வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் வகையால் வருகையாலையும் உங்களுக்கு ஆதாயங்கள் உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு எதிர்பாராத ஆடை ஆபரண சேர்க்கைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. எந்த காரணத்தை முன்னிட்டும் கடன் வாங்காதீங்க. சகோதரர்களால் அலைச்சலுடன் ஆதாயமும் உண்டாக பெறலாம். தாய் வழி உறவினர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்க. சிலருக்கு உடல் ஆரோக்கியம் சிறிய அளவில் பாதிக்கப்படலாம். சிலருக்கு நீண்ட நாட்களாக நிறைவேற்ற முடியாமல் தடைபட்டு வந்த குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் வாய்ப்பும் உண்டு. தெய்வ பணிகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளும் வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் சிலருக்கு உண்டுங்க. அலுவலகத்தில் பணிகளில் கூடுதல் கவனம் தேவைப்படும். சக ஊழியர்களினுடைய விஷயங்களில் தலையிட வேண்டாம். அதிகாரிகள் கடுமையாக பேசினாலும் பொறுமை காப்பது நல்லது. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுங்க.
வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க. பங்குதாரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். சக வியாபாரிகளால் மறைமுக இடையூறுகளும் ஏற்படலாம். பெண்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் சில சங்கடங்கள் ஏற்படலாம். புகுந்த வீட்டு சொந்தங்களால் சில சங்கடங்கள் உருவாக செய்யும். அதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலக பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. உங்களுக்குரிய பரிகாரம் நிழல் கிரகங்களான ராகு கேதுவுக்கு அர்ச்சனை. சனிக்கிழமை அன்று மாலையில சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம், செவ்வாய் அன்று முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்து வருவதன் மூலமா அனைத்து சுபிக்ஷமும் நன்மைகளும் மேன்மைகளும் உண்டாக பெறுவீங்க.